கடந்த காலங்களிலே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் அல்லது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், கோத்தபய ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார். இவர்கள் வடக்கு வடக்கு மாகாணத்துக்கு வருவது புதிய விடயம் அல்ல. பொங்கல் தினத்திலோ அல்லது வேறு சில நிகழ்வுகளிலோ அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வுகளுக்கு இந்த ஜனாதிபதி, இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் வரும்போது எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது ஒரு சில தமிழ் தேசிய கட்சிகள் கருப்பு கொடி காட்டி அந்த எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இன்று நான் கேட்கின்றேன், இன்று இந்த அனுரகுமார திசநாயக் அவர்கள் வடக்குக்கோ அல்லது கிழக்குக்கோ வருகின்றார், அவர் இயல்பாக பகிர்ந்தார். அவருடைய இந்த அரச வருகையின் போது ஏன் எந்த விதமான ஒரு தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்களும் ஒரு போராட்டத்தையோ அல்லது எதிர்ப்பையோ கருத்த கொடியோ எந்த விதமான ஒரு எதிர்ப்பையுமே இவர்கள் வெளிக்காட்டவில்லை? இதற்கான காரணம் என்ன என்பதை எங்களுடைய மக்கள், இளைஞர்கள், எதிர்கால சந்ததியினர் குறிப்பாக நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அல்லது அரசு அனுபவம் உள்ளவர்கள் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று பல நிகழ்வுகளில் அவர் கலந்து கொண்டிருக்கின்றார். இதற்கான அரச வாகனங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதிலே உண்மையில ஒரு முறையான குற்றச்சாட்டு. அநுர அரசாங்கம் என்றது உண்மையில வடிவ விளங்கிக் கொள்ளுங்கள் தமிழ் மக்களே, உலகுவாழ் தமிழ் மக்களே, உங்களுடைய கருத்தியல்கள் மிக முக்கியம்.